தமிழகத்தை பொறுத்தளவுல 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் முடிவடைகிறது. அந்த மீண்டும் வந்து மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு ஜூன் மாசம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது. அன்று மாலையே வந்து 5 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவையும் வந்து அறிவிக்கிறாங்க. திமுக சார்புல 4 பேர் வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதிமுக சார்புல 2 பேரை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதிமுக சார்புல தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த 2 பேர்லையும் அதிமுகவுடைய தலைமை நான் தான் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடுவதில் தான் ஒரு சிக்கலே இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தை பொறுத்தளவுல 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் முடிவடைய போகுது. மீண்டும் வந்து அந்த 6 இடங்களுக்கு வந்து தேர்தல் நடத்தி உறுப்பினர்களை தேர்வு செய்ய ஜூன் மாசம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு வந்து நடக்குது. அன்று மாலை 5 மணியே வாக்கு எண்ணி முடிவையும் வந்து அறிவிச்சிடறாங்க. திமுக சார்புல 4 பேரை வந்து ஈஸியா தேர்ந்தெடுத்துருவாங்க. அதுல ஒண்ணு வந்து மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சீட்டு கொடுப்பதா ஏற்கனவே வந்து ஒப்பந்தங்கள்லாம் போட்டு இருந்தது. இடையில பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து சந்திச்சு அதை பேசி முடிவு பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து 3 சீட்டு இருக்கு. 3 சீட்டை வந்து யார் யாருக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னு இன்னும் அதிகாரப்பூர்வமா வெளியில வரல. இருந்தா ஒருவேளை வந்து காங்கிரஸ் வந்து எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னா கூட திமுக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 2026 சட்டசபை தேர்தல் வேற வருது. எதற்கு வந்து கூட்டணியில ஒரு பிணக்கு இருக்கணும், இரு கொடுப்பமே அப்படிங்கிற எண்ணத்துல கூட திமுக இருக்கலாம். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வந்து கார்கே, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இவர்கள்லாம் வந்து திமுகவோட கேட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல நட்பு, திமுகவும் காங்கிரஸுக்குமான ஒரு நட்புக்காகவே விட ஒரு சீட்டு கூட கொடுக்கலாம். ஆனா அதிமுக சார்புல 2 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அதுலதான் இங்கு சிக்கல் வந்து நிறைய இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து டி ஜெயக்குமாருக்கு ஒரு சீட்டை கொடுத்துடணும்னு சொல்லிதான் அவர் நினைப்பு. ஆனா அது வந்து முடியாம போச்சு. இந்த முறை வந்து டி ஜெயக்குமாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரு, நமக்கு எப்படியும் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே சட்டசபை தேர்தலில் நின்று மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் தான் டி ஜெயக்குமார். அதை முதல்ல மறந்துடாதீங்க. அதுக்கு அடுத்து ராஜ்யசபா சீட்டுக்கு இப்ப அடி போடுறாரு, அதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே டி ஜெயக்குமார் மிகப்பெரிய அதிருப்தியில இருந்தாரு. அந்த அதிருப்தியை தணிக்கிறதுக்காவது ஜெயக்குமாருக்கு வந்து இந்த ராஜ்யசபா சீட்டை வந்து கொடுக்கலாம். இன்னும் ஒரு சீட்டு யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதா எதிர்பார்ப்பு. தேமுதிக வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி அமைச்சு தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க அப்படின்னா அவங்க என்டிஏ கூட்டணியில இணைந்துதான் வந்து தேர்தலை வந்து சந்திச்சாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்க போறாரா இல்ல தேமுதிகவுக்கு கொடுக்க போறாரா அப்படிங்கறதா ரொம்ப எதிர்பார்ப்பு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தர்மத்தை மீறாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து தேமுதிகவுக்கு ஒரு சீட்டை வந்து கொடுத்தே ஆகணும்.
அப்படி இருந்தாலுமே இந்த அதிமுக சார்புல தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கு அதிமுகவுடைய தலைமை நான் தான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுறதுலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலே இருக்குது. 2021 சட்டசபை தேர்தலில் பாத்தீங்கன்னா ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் ரெண்டுலையுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே இணைந்துதான் கையெழுத்து போட்டாங்க. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருவரும் இணைந்து கையெழுத்து போட்டுதான் CV சண்முகமும் ராஜ்யசபா உறுப்பினரா இருக்காரு, தர்மரும் வந்து ராஜ்யசபா உறுப்பினரா இருக்காரு. ஒருங்கிணைப்பாளருடைய பதவிக்காலம் வந்து 2026 டிசம்பர் வரைக்குமே வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வர்றதுக்காக ஒரு போலியான ஒரு பொதுக்குழுவை கூட்டி அவர் தன்னை ஒரு பொதுச் செயலாளரா மாத்திக்கிட்டாரு. இவர் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மீட்டிங்லையும் செயற்குழு பொதுக்குழுவுடைய மீட்டிங்ல எடுக்கக்கூடிய அந்த தீர்மானங்கள் எல்லாத்தையுமே இதே தேர்தல் ஆணையத்தை கொண்டு கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முடிவை தெளிவா சொன்னாங்க. அதிமுகவுடைய மூல வழக்கினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கோ அதற்கு இதெல்லாம் கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லிதான் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்துல போய் என்ன சொன்னார் தெரியுமா? உட்கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு தடை விதிக்கணும், அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கை வந்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு. சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த அதிமுக உட்கட்சி விவகாரங்கள்ல நீங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லி இடைக்கால தடையை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து போடுறாங்க. இந்த இடைக்கால தடையை எதிர்த்து வந்து அதே சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடும் செய்யறாங்க. அந்த மேல்முறையீட்டு மீது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு விதிக்கப்பட்ட அந்த இடைக்கால தடையை நீக்கி நீங்க உட்கட்சி விவகாரங்கள்ல உங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்க விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துலதான் ரொம்ப ஸ்தம்பித்து போயிட்டாரு. என்ன, தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி விவகாரங்களை தலையிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சா நம்ம பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்தாயிரும் சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு பயம் வந்து வந்துருச்சு. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேருக்கு மேல ஒரு தேர்தல் ஆணையத்துல வந்து மனு கொடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தான் அவர் கொடுத்த மனு தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கண்ணுல விரல விட்டு ஆட்டுற மாதிரி இருக்குது. அவர் அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, அதிமுக வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படல, அதிமுக இரு பிரிவுகளாக வந்து பிரிஞ்சு இருக்குது, அதிமுகவுடைய மூல வழக்கு நிலுவையில் இருக்கு, இன்னும் வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கல. அப்படி மூல வழக்கு நிலுவையில இருந்து தீர்ப்பு வராத பட்சத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இந்த இரட்டை இலை சின்னத்தை நீங்க கொடுக்க கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மொத்தத்துல என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, அதிமுகவிற்கே இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, நீங்க தடை விதிக்கணும் அப்படின்னு தான் அவர் அந்த மனுவுல வந்து போட்டிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு பூரா ஒரு சம்மனம் அனுப்பிட்டாங்க. அனுப்பி விசாரணையும் நடத்துனாங்க. 2024 டிசம்பர் 23, 24 தேதியில ஒரு விசாரணை நடந்துச்சு. அதற்கடுத்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க, இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் மனு போட்டிருந்தாங்களோ அந்த மனுவெல்லாம் வந்து விசாரிக்க உகந்ததா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக அதுக்கும் இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாருன்னு இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு மனுவை அனுப்பி அவங்களையும் வச்சு இப்போ ஒரு இறுதி விசாரணையை நடத்தி யார் யார் மனுக்கள் வந்து உகந்தது அதை எடுத்து நம்ம விசாரணை நடத்தலாம் அப்படிங்கிறதையும் முடிச்சிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்குமே நிலுவையில தான் இருக்குது. இரட்டை இலை சின்ன வழக்குமே வந்து நிலுவையில இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி எப்படி இந்த மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு அதிமுகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட முடியும்? அது முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது. இவர் வந்து நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் அதிமுகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லி இவர் கையெழுத்து போட்டாலுமே தேர்தல் ஆணையத்துல வழக்கு நிலுவையில இருக்குது. இப்ப இடையில யாராவது போய் தேர்தல் ஆணையத்துல ஒரு மனுவை கொடுத்து தேர்தல் ஆணையத்துல இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாகவும் பொதுச் செயலாளர் வழக்கு சம்பந்தமாகவும் நிலுவையில் இருக்கிற பட்சத்துல எப்படி வந்து நீங்க எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவுடைய தலைமையா நீங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை நீங்க வந்து திரும்ப பெறணும்னு சொல்லி ஒரு மனுவை போட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட சிக்கல் வந்துடும். இந்த மாநிலங்களவை உறுப்பினர் ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுக்கிறதுலயே மிகப்பெரிய பிரச்சனை வந்து உண்டாயிரும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்மள்ட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் நம்மள்ட்ட இருக்கிறாங்க, மாவட்ட செயலர்கள் நம்மள்ட்ட இருக்கிறாங்க, நம்ம தான் அதிமுகவுடைய தலைமை, நம்ம கையெழுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி அவர் இருந்தாலுமே உச்ச நீதிமன்றமோ நம்ம தேர்தல் ஆணையமோ எடப்பாடி பழனிசாமியை இதுவரையிலையும் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயுமே வந்து அங்கீகரிக்கல. இப்ப சமீபத்துல இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா வந்து எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கிறதுக்கு ஒரு சம்மன் அனுப்புனாங்கல்ல, அந்த கடிதத்துல கூட என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு சம்மன் அனுப்புனாங்க. இன்னும் ஒரு சம்மன் என்னன்னா, சென்ட்ரல் செக்ரட்டரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் அனுப்பியிருந்தாங்க. எந்த இடத்துலையும் தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல குறிப்பிடவே இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கே இப்போ ஒரு குழப்பம் வந்துருச்சு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரா இணை ஒருங்கிணைப்பாளரா அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி எப்படி மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுடைய அந்த மனுவுல இவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எப்படி கையெழுத்து போட முடியும்? முடியாதுல. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதிமுக மூல வழக்குல விரைந்து விசாரித்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலே நம்ம வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல நம்ம தான் வந்து பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டோம், அதனால இந்த முறையை நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லும்போது 2026 டிசம்பர் வரைக்குமே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது தான் இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சு வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளரா இன்னும் அங்கீகரிக்கல. வழக்கு வந்து இன்னும் நிலுவையில் இருக்கிறது, இன்னும் முடிவு வரல. அப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடுவதில் சிக்கல் ஏற்படத்தானே செய்யும். இப்ப எல்லாருமே மேலோட்டமா அரசியல் பேசிட்டு போறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட 2 சீட்டு இருக்கு, ஒண்ணு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ தேமுதிகக்கோ கொடுப்பாங்க, இன்னும் ஒண்ணு அதிமுக சார்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மேலோட்டமா பேசிட்டு போனாலும் அதிமுக தலைமை யாருங்கிற கையெழுத்து போடுற இடத்துல எடப்பாடி பழனிசாமி போட முடியுமா? ஒருவேளை வந்து இந்திய தேர்தல் ஆணையத்திலையும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திலையும் போய் ஒரு மனுவை கொடுத்து இந்த மாதிரி வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி பொதுச் செயலாளர் அதிமுக தலைமை சொல்லி இவரை நீங்க அங்கீகரிக்க கூடாதுன்னு ஒரு மனுவை கொடுத்துட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். இந்த சிக்கல்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி தப்பிப்பாரு? தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி கையெழுத்து போட்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முறையில ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கையெழுத்து போட்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை ஏன் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு அரசியல்ல அதிமுக என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது தொண்டர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் வந்து தெரியும். எது எப்படியாக இருக்கட்டும், மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வின் போதுதான் இந்த கட்சி வந்து பிளவுபட்டது. திரும்பவும் அதே மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வின் போது இந்த கட்சி ஒன்றிணைந்து மக்களுக்கு சேவையாற்றினா நல்லது அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.